Sir வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்ங்க.
நம்ம பண்ணை எங்கே இருக்குது, நீங்கள் இதை எவ்வளோ நல்லா பண்ணுறீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
வணக்கம்ங்க. என் பேர் வந்து தீரன். நம்ம ஆட்டு பண்ணை பேர் வந்து தீரன் ஆட்டு பண்ணை. நாங்கள் வந்து ஒரு 4 வருஷமாக ஆடு பண்ணை இங்கே வச்சுருக்கோம். இது வந்து திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு தாலுக்கால நம்ம பண்ணை அமைஞ்சிருக்கு.
நம்ம ஃபார்மை வந்து விசிட் பண்ணி பார்த்தோம். நம்மளோட கொட்டகை அமைப்பு, நம்ம ஃபீட்ரு எல்லாமே பார்த்துருக்கோம். ப்ளஸ் ஆடும் பார்த்துருக்கோம். இதை பற்றி நம்ம ஒரு டீட்டெயிலான வீடியோவாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த கொட்டகை அமைப்பை பற்றி பேசுகிறீங்களா?
சரிங்க சார். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஆட்டு பண்ணையை போடும்போது ஃபஸ்ட்டு நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டே ஷெட்டில் தான் இருக்கும். ஷெட்டு, அதுக்கடுத்து ஃபீட் மேனேஜ்மெண்ட்டு, இது ரெண்டுத்தில் தான் நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கும்.
கண்டிப்பாக.
ஸோ ஷெட்டுன்னு பார்க்கும்போது நீங்கள் இந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் பொருளை தவிர மீதி, அதை பொருள்ன்றது ஆடை சொல்கிறேன், ஆடை தவிர நீங்கள் வேறு எதில் போட்டாலும் செலவு முடிஞ்ச அளவுக்கு கம்மி பண்ணி பண்ணுறது தான் வந்து ஒரு இன்றைக்கி இருக்க சூழ்நிலை வந்து வேலைக்கு ஆகும். அதனால் வந்து நீங்கள் இப்போ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு எதை எதெல்லாம் நாங்கள் செய்ய முடியுமோ அதே மாதிரி நாங்களே செஞ்சுருக்கோம். இந்த கான்ட்ராக்ட் மாதிரி விட்டுறது, வெளியே இருந்து இது பண்ணுற மாதிரி நாங்கள் பண்ணலை. அதே மாதிரி ஒரு ஒரு மெட்டீரியலும் சோர்ஸ் பண்ணி எதை என்ன சீப்பஸ்ட் மெட்டீரியல், எது பெஸ்ட் மெட்டீரியல், எது நமக்கு வந்து பர்பஸை சால்வ் பண்ணுமோ அந்த மாதிரி மெட்டீரியல் போட்டிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல சாலிடான ஒரு கரெக்டான ஷெட்டு நம்ம ஜென்ரலாக யூஸ் பண்ணுற ஐட்டம் வச்சு போடும் போது ஒரு 2 லட்ச ரூபான்னு வருதுன்னா, என் ஷெட்டை வந்து நான் ஒரு 1,60,000 1,70,000 போட்டிருக்கேன். ஒரு 30,000 35,000 வந்து சேமிச்சிருக்கேன் ஒரு 2 லட்ச ரூபா ஷெட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா. அதுக்கு என்னென்னா நம்ம என்னென்ன மெட்டீரியல் அந்த மாதிரி யூஸ் பண்ணியிருக்கோன்றது பார்க்கணும். எவ்வளோ ஒர்க்கு நாங்கள் அதை இறங்கி செஞ்சுருக்கோன்னு அது நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஷெட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிம்பிளஸ்ட்டு லே அவுட்டு தான் பண்ணியிருக்கோம்.
ஓகே
ஆக்சுவலி ஃபஸ்ட்டு இது ஃபுல்லாக ஓப்பனாக இருந்துச்சு. இப்போ தான் அது வந்து ஷீட் அடிச்சிருக்கோம்.
ஓகே.
இந்த சைடு ஃபஸ்ட்டு வந்து ஃபுல்லாக வந்து நம்ம நார்மல் நம்ம வேலிங்களுக்கு என்ன வலைக்கம்பி சுற்றுறோமோ அந்த மாதிரி வலைக்கம்பி தான் சுற்றி வச்சுருந்தோம்.
ம்.
இந்த சைடு இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி வலைக்கம்பி தான் இது பண்ணி நீங்கள் அதை அப்படியே காட்டுங்க. இந்த மாதிரி வலைக்கம்பி தான் வந்து நாங்கள் ஃபுல்லாகவே போட்டிருந்தோம். இப்போ வந்து நம்ம லேண்டில் என்ன ஒரு விஷயம்னா சுற்றி எங்கேயுமே விவசாயம் பண்ணல. ஸோ காத்தோட்டம் அதிகமாக இருக்குது. அதனால வந்து இந்த ஷீட்டு அடிச்சிருக்கோம். இது ஒன்று தான் வந்து நாங்கள் பண்ணியிருக்கிறது. மேலே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் வந்து பேனல் ஷீட்டுன்னு சொல்கிறாங்க, அந்த பிவிசி பேனல் ஷீட், அது அந்த மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து மீதி ஸ்ட்ரக்சர் இரும்புன்றது வந்து நம்ம காம்ப்ரமைஸ் பண்ண முடியாது, அது இருக்கிற மெட்டீரியல் தான். ஓகேங்களா? அதனால் அது பண்ணியிருக்கு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கம்மியாக பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு செலவு பண்ணி பண்ணியிருக்கோம். இதில் நடுவில் சப்போர்ட்டிங் காலம் பில்லர்ஸ்லாம் நாங்களே வந்து காஸ்ட் விசாரிச்சு அப்புறம் அந்த காஸ்ட் அதை வாங்கி அங்கே ஏற்றுற கூலி, இங்கே இறக்குற கூலி, இப்போ டிரான்ஸ்போர்ட்லாம் பார்த்து பண்ணும்போது நம்மளே பண்ணால் பெஸ்ட்டுன்ட்டு அதுக்கு ஒரு மோல்டு செஞ்சு இங்கே இருக்கிற எல்லா பில்லர், இந்த சப்போர்ட்டிங் பில்லர் எல்லாமே நாங்களே அறுத்துக்கிட்டது.
Okay okay.
So அந்த மாதிரி எது எதில் செலவு பண்ண முடியும், கம்மி பண்ண முடியுமோ அதெல்லாம் கம்மி பண்ணியிருக்கோம்.
இப்போ ஸ்டார்டிங் ஸ்டேஜில் ஒரு பண்ண ஆரம்பிக்கிறவங்கன்றவங்க இப்படி பண்ணால் உங்களுக்கு கரெக்டாக வந்து இந்த மாடல் பண்ணலாம் இல்லைங்களா?
இந்த மாடல் பண்ணலாம். இதுலேயும் நாங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில மிஸ்டேக்ஸ் பண்ணியிருக்கோம். அந்த மிஸ்டேக்ஸ்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணி பண்ணும்போது உங்களுக்கு பெட்டராக இருக்கும். இப்போ நாங்கள் வந்து இந்த ஷெட்டு போடும்போது ஆக்சுவலி ரெண்டு ரெண்டு பார்ட்டாக போட்டோம். அதே பண்ணிடக்கூடாது. பண்ணும்போதே ஒரேடியாக பண்ணோம்னா நம்ம ஒரு ரேட்டாக பேசி பண்ணிக்கிடலாம். ஆனால் ஃபண்டு இல்லைன்னா நீங்கள் பிரித்து பிரித்து பண்ணுறது பெட்ரு. அது மாதிரி அது ஒன்று. மெட்டீரியல் வந்து நீங்கள் என்னென்ன காஸ்ட் கம்மியாக கிடைக்குது, லோக்கல்ல என்ன மெட்டீரியல் கிடைக்குதோ ஃபஸ்ட்டு அதை வச்சு பண்ணுங்கள். இந்த பிவிசி பேனல்லாம் வந்து எங்கனாலும் கொரியர் போட்டு விட்றாங்க. இப்போ அது ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு.
ஆமாம்.
இந்த மெட்டீரியல் ரொம்ப பெஸ்ட்டு தான். இது வரைக்கும் அதை துணிஞ்சு யாரும் போட்டு நான் பெரிய லெவலில் பார்க்கல. சரி நம்மளே தான் பண்ணுவோம், நம்ம பண்ணோம். அதுலேயும் சேலஞ்சஸ் இருக்குது. நான் அது என்னன்னு சொல்கிறேன். அது என்ன
ஓகே சார். இந்த ஷீட்டை பொறுத்த அளவுக்கு எவ்வளோ நாளைக்கு சார் இது வந்திருக்கு? நீங்கள் போட்டு எவ்வளோ நாள் ஆகுது?
இல்லை, நாங்கள் இந்த ஷீட்டு போட்டு கிட்டத்தட்ட 2 வருஷம் ஆயிடுச்சு.
Okay sir.
2 வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் போடுறதுக்கு முன்னாடி ஏற்கனவே வச்சுருந்தவங்க பார்த்துட்டு தான் நாங்கள் போட்டோம். பண்ணைக்குன்னு போடல, அவங்க வக்கீல் வந்து போத்தி வச்சுருந்தாங்க. பட் இது வரைக்கும் போட்டோம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
Okay sir. நம்ம இப்போது ஆடு வளர்ப்புன்னு வரப்போ நம்ம மேக்ஸிமம் ஒரு ஆடு வளர்க்குறவங்க சூஸ் பண்ணுறது பார்த்தோம்னா பரண் மேல் ஆடு தான் இப்போதைக்கு இருக்கிற காலகட்டத்துக்கு.
ம் ம் ம்
நீங்கள் இதை ஒரு தரை வழியாக ஒரு ஆடு வளர்க்குறதுன்றது எப்படி நீங்கள் சூஸ் பண்ணீங்க? என்ன ரீசனுக்காக சூஸ் பண்ணியிருக்கீங்க?
இல்லை, அதுதான் இப்போ அந்த பரன்னு போகும்போது இப்போ நான் அதான் ஃபஸ்ட்டு சொன்ன பாயிண்ட் தான். எங்கெல்லாம் செலவு கம்மி பண்ண முடியுமோ அங்கெல்லாம் கம்மி பண்ணணும். நீங்கள் பரன்னு போகும்போது நீங்கள் போடுற பட்ஜெட்டோட 4 மடங்கு கிட்டத்தட்ட ஆயிடுது. அதுக்கடுத்து அவங்க கான்ட்ராக்ட். இன்னொன்று எங்களுக்கு பெரிய சேலஞ்ச் என்னன்னா, எனக்கு வந்து நான் இங்கே ஃபுல் அண்ட் ஃபுல் என் ஃபார்ம் வந்து சோலாரில் ரன் பண்ணுறேன்.
Okay sir.
நம்மக்கிட்ட வந்து இது இபி சர்வீஸ் கிடையாது.
இபிஏ.
நாங்கள் சோலாரில் ரன் பண்ணுறோம். ஸோ சோலாரில் இருக்கும்போது என்னால் வெல்டிங் பண்ண முடியாது.
ம்.
ஸோ எனக்கு இதுவே ஒரு பெரிய சேலஞ்சு. அதனால நாங்கள் அந்த ஐடியாக்கே வரல.
Okay sir.
ரெண்டாவது வந்து இப்படி இப்போ பரன்றது ஒரே அட்வான்டேஜ் வந்து அந்த புழுக்கெல்லாம் வந்து க்ளீன் பண்ணுறது இதுக்காக மட்டும்தான் அந்த பரன். எங்களுக்கு அது ஒன்றும் அவ்வளோ பெரிய இஷ்யூவாக தெரியல. அது நெசசிட்டியும் இல்லை. நாங்கள் டெய்லி 2 வாட்டி பண்ணிடுறோம் க்ளீனாக. அதனால எங்களுக்கு ஒன்றும் அது டிஃபிகல்ட்டாக தெரியல.
சரிங்க சார். நீங்கள் இப்போது இந்த தரையில் வந்துட்டு ஆடு வளர்க்குறீங்க.
ம்
இங்கே வந்து மொத்தமாக கழிவு எல்லாமே இருக்குது, யூரின் இருக்குது, அதனோட இது புழுக்கம் எல்லாமே இருக்குது, கீழே அது எல்லாமே சேர்ந்துருக்கு.
ம்
இதனால ஆடுங்களுக்கு டிசீஸ் இல்லாமல் இருக்குங்களா?
ஆமாம், இதனால வரும், டிசீஸ் வரும்.
கண்டிப்பாக.
ஆனால் இது எப்படின்னா, இது அது கான்சன்ட்ரேஷன் லெவல் அதிகமானதான் வரும்.
ம். ம்.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் ஷெட்டு எந்த அளவுக்கு இருக்கோ அதோட மூணு மடங்கு இடம் வந்து வெளியே இருக்கு எங்களுது.
சரிங்க.
ஸோ நாங்கள் ஷெட்டு உள்ள ஆடை வைக்க மாட்டோம். ஆடு எப்போ பார்த்தாலும் வெளியே தான் இருக்கும்.
ம்.
இப்போ நீங்கள் வேணால் பாருங்கள், இப்போ கூட அவுத்து விட்ருவோம். இப்போ இந்த ஒரு 4 டேஸாக கொஞ்சம் மழையாக இருக்கிற தொட்டு தான் உள்ளே இருக்குது.
சரிங்க.
நாங்கள் மற்ற நேரத்தில் வந்து பெரும்பாலும் வந்து நாங்கள் ஷெட்டை விட 4 டைம்ஸ் ஸ்பேஸ் வெளியே இருக்குது. ஸோ நாங்கள் வந்து இங்கே தான் இருக்கோம். அது நைட்டு படுக்கிறதுக்கு மட்டும் தான் உள்ளே அனுப்புவோம். ஸோ அப்படி இருக்கும்போது நைட்டு டு மார்னிங் அந்த ஒரு உங்களுக்கு இருக்கிற அந்த ஒரு 12 மணி நேரத்தில் வந்து அவ்வளோவா சேராது. அது ப்ராப்ளம் இல்லை.
சரிங்க.
ஸோ பெரும்பாலும் வெளியே தான் இருக்கும். இங்கேயே தான் இருப்போம், இங்கே தான் படுக்கிறது. நீங்கள் இங்கேயே பார்க்கலாம், இங்கேயே நிறைய புழுக்கெல்லாம் இங்கே இருக்குது. ஸோ ஆடுங்க எப்பவுமே வெளியே இருக்கும், தண்ணி வெளியே வச்சிருவோம், இங்கே தான் இருக்கும். மழை பெய்யும் போது மட்டும்தான் நாங்கள் அதை உள்ளே விடுறது.
Okay sir. சரிங்க.
சரிங்க சார். நம்ம கொட்டையோட எவ்வளோ சைஸுங்க சார்? எப்படி பார்ட்டிஷன் பிரிச்சு?
சார் இது வந்து 21க்கு 72 நாங்கள் போட்டிருக்க ஷெட்டு 21க்கு 72 போட்டிருக்கோம். இதை வந்து 3 பார்ட்டிஷனாக பிரிச்சிருக்கோம்.
Okay sir.
3 partition, மூணுமே ஆடு வளர்க்குறது தான் பிரிச்சிருக்கோம். பட் நடுவில் வந்து நாங்கள் இப்போதைக்கு ஃபீடுன்னு வச்சிருக்கோம். இன்னொரு ஷெட்டு பிளான் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ஃபீடெல்லாம் வெளியே போச்சுன்னா 3 ஷெட்டாக ஆடு வளர்த்துக்கலாம்.
Okay sir.
நாங்கள் வந்து 3 ஷெட்டாக 3 கம்பார்ட்மெண்ட்டாக பிரிச்சிருக்கோம். ஸோ சைஸுக்கு ஏற்ற மாதிரி பிரித்து விட்ருவோம்.
Okay
இதுவும் அதுவும் மிக்ஸ் ஆகாது. ஸோ சைஸுக்கு ஏற்ற மாதிரி பிரிச்சு.
ஓகே சார். இப்போ கொட்டகை அமைப்புன்னு வரும்போது இப்போது சிம்பிளாக ஒரு 10 ஆடு இருக்குது, அதுக்கான அளவுன்றது எப்படிங்க சார் நீங்கள் சூஸ் பண்ணி இப்போது?
அதாவது வந்து இப்போ நாங்கள் வளர்க்குறது வந்து இந்த 90 நாள் கெடா வளர்ப்புன்னு சொல்லிட்டு தான் வளர்க்குறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டுக்கு வந்து தேவைப்படுறது 10 சதுர அடி தான் ஒரு ஆட்டுக்கு தேவை.
Okay sir. Okay sir.
But என்னோட ரெக்கமெண்டேஷன் என்ன, 10 ஆடுலன்னு பண்ணுறவங்க வந்து பண்ணாமல் இருக்கிறது பெட்ரு.
ம்.
ஏன்னா இதுக்கு வந்து ஒரு இந்த வளர்ப்புல வந்து ஒரு பொது செலவுன்னு ஒன்று இருக்குது.
Okay sir.
அது வந்து இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு காஸ்ட்னு சொல்லுவாங்க. அடுத்து வேரியபிள் காஸ்ட் இருக்குது. வேரியபிள் காஸ்ட் வந்து ஆடு எண்ணிக்கைக்கு ஏற்ற மாதிரி மாறும், தீவனம் எக்ஸாம்பிள் அந்த மாதிரி. ஆனால் ஃபிக்ஸ்டு காஸ்ட்ன்றது வந்து 10 ஆடு இருந்தாலும் சரி 100 ஆடு இருந்தாலும் சரி இந்த செலவு தான் ஆகுன்ற மாதிரி இருக்குது. ஃபிக்ஸ்டு காஸ்ட் வந்து இந்த வேக்சின் இந்த மாதிரி. ஸோ நீங்கள் 10 ஆடுக்கு போட்டாலும் அதே 700 கொடுத்தா வாங்கி ஆகணும். 100 ஆடுக்கு போடும்போது அதே 700 800 கொடுத்தா வாங்கணும். ஸோ 10ன்றது வந்து ஒரு எக்கனாமிக்கலாக நமக்கு அது ஒர்க் அவுட் ஆகாது. குறைஞ்சது வந்து ஒரு 25 30லேருந்து பண்ணிங்கன்னா கமர்ஷியலுக்காக இதாக இருக்கும். நமக்கு ஒரு அமௌண்ட் வரும்போது அதுவும் ஒரு ஒரு மோட்டிவேட்டிங்காக இருக்கும். இது ரொம்ப கம்மியாக இருந்தீங்கன்னா அது ஒர்க் அவுட் ஆகாது.
Okay sir. நம்ம இப்போ வந்து இந்த மெஷ் அமைப்பை எடுத்துட்டு நீங்கள் வந்து இந்த ஷீட் போட்டிருக்கிறதா சொன்னீங்க.
ம்
இப்போ நம்ம வச்சிருக்கிறது பரண் மேல் ஆடும் இல்லை, தரையில் வளர்க்குறோம்.
ம் ம்
இந்த யூரின் எல்லாமே இந்த அந்த ஸ்மெல் இது எல்லாமே வெளியில் போகாது. ஒரு காத்தோட்ட வசதியாக இருந்தாலும் நல்லாயிருக்கும்.
இல்லை, நாங்கள் வந்து இது அடைச்சிருக்கோம், ரெண்டு சைடு தான் அடைச்சிருக்கோம்.
Okay sir.
Actually எங்களுக்கு எங்கே கிராஸ் வென்டிலேஷன் இருக்கோ அது ரெண்டு ஓப்பன் தான், ரெண்டு பக்கம் ஓப்பன் தான்.
ம்.
எங்களுக்கு வந்து இப்போ பில்டப் ஆகாது. அதே மாதிரி இந்த ஷீட்லேருந்து இங்கேயும் கேப் கொடுத்துருக்கு.
Okay sir.
எங்களுக்கு என்னன்னா எங்களுக்கு அப்ஸ்ட்ரக்ஷன்ஸே கிடையாது. நாலா பக்கமாக எங்களுக்கு வந்து ஃபுல் ஓப்பன். ஸோ எங்களுக்கு காத்தோட்டம் வந்து எப்பவுமே இருந்துட்டு தான் இருக்கும்.
ம்.
அந்த ஓவர் காத்தோட்டமாக இருக்கிறதோட தான் ஷீட்டை அடிக்கிற மாதிரி இருந்துச்சு. ஒரு வருஷம் வரைக்கும் நாங்கள் ஷீட்டே அடிக்கல, ஆடு அப்படியே தான் வளர்த்தோம்.
ஓகே சார்.
இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே மேலே கிளியரன்ஸும் இருக்குது.
ம்.
அதுக்கேற்ற மாதிரி இப்போ ரெண்டு சைடு சுத்தமாகவே அடைக்கல, ரெண்டு சைடு வந்து டோட்டல் ஓப்பனாக இருக்குது.
ஓகே.
ஸோ கிராஸ் வென்டிலேஷன் படியே அந்த காற்று வெளியே போயிடும். ரெண்டாவது அங்கே பில்டப் ஆகிறது அந்த நைட்டு மட்டும் தான் பில்டப் ஆகும், மற்ற நேரம்லாம் வெளியே தான் இருக்கும்.
சரிங்க
ஸோ அமோனியா பில்டப் வந்து எங்களுக்கு அவ்வளோ இஷ்யூவாக தெரியல.
சரிங்க சார். நம்ம ஃபார்மில் இன்னும் இருக்கிற எக்யூப்மெண்ட் பார்த்தோம்னா நம்ம இந்த ஃபீடருங்க சார்.
ஆ ஓகே.
அந்த தண்ணிக்கும் தீவனக்கும் யூஸ் பண்ணுற ஃபீடர்.
ம்
இதை பற்றி சொல்கிறீங்களா? நீங்களாவே மேனுஃபேக்சரிங் பண்ணீங்களா?
இது வந்து இப்போது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னு பார்க்கும்போது ஒன்று வந்து அந்த ஃபீடிங் ட்ரே, ட்ரிங்கிங் ட்ரே இது ஒன்று வந்துடுது.
Okay sir.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஷெட்டுலேருந்து பார்த்தீங்கன்னா ஷெட்டில் இருக்கிற காம்போனன்ட்ஸ் பார்க்கணும். ஷெட்டில் வந்து அந்த பில்லரு, அதுக்கடுத்து வந்து நம்ம அந்த இரும்பு சேனல்ஸு, மேலே இருக்க ரூஃபு, ஷீட்டு, இது எல்லாம். இந்த ஃபீட்ரு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நாங்களே செஞ்ச ஃபீட்ரு ஆக்சுவலி. இப்போ வெளியே விசாரித்தோம், அது எதுனாலுமே எங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டோட அந்த லிமிடேஷன்ஸ் பார்க்குறோம் நாங்கள். அது பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நம்மளே பண்ணிடுறது பெட்டர்னு தோணுது. அதனால் இது வந்து நம்ம போர் போடுறோம்ல, அந்த போர் பைப்பு தான் அது.
Okay sir.
So அந்த போர் பைப்பு வந்து 12 இன்ச்சு 10 இன்ச்சு ரெண்டு கூட எடுத்துக்கலாம். ஒரு போர் பைப் வந்து 20 அடி வரும். அதை நீங்கள் வந்து வர்டிக்கலாகவும் ஹரிசான்டல் வெட்டிங்கன்னா 4 ட்ரே செஞ்சிடலாம். ஒரு பைப் வாங்கினா ஒரு பைப் வந்து 3800 ரூபா நான் வாங்குற பீரியடில் இருந்தது.
அந்த ப்ளூ கலரும் ஓகே, ஒயிட் கலரும் ஓகே. 3800 ஒரு பைப் பண்ணால் அதில் 4 ட்ரே செய்யலாம். இது வந்து பைப் காஸ்ட் மட்டும் சொல்கிறேன், PVC.
Okay sir.
இதுக்கடுத்து அதோட அந்த இரும்பு கால் வைக்கிறதுக்குலாம் அந்த ஸ்கொயர் டியூப்லாம் நீங்கள் வாங்கிக்கணும். ஜிஐயில் செஞ்சால் லைஃப் நல்லா வரும், ரேட் கொஞ்சம் கூட போகும். இல்லை ஸ்டீலில் செய்யலாம். ரெண்டும் நாங்கள் செஞ்சுருக்கோம்.
இதுவும் நீங்களாவே பண்ணிடுறீங்களா?
ஆமாம், இதுவும் நாங்களே பண்ணது தான். எல்லாமே நாங்களே பண்ணி. நாங்கள் பெரும்பாலும் வெளியே வந்து வாங்குற மெட்டீரியல் வந்து நம்ம வேறு ஆப்ஷனே இல்லைன்னா தான் வாங்குவோம். மற்றபடி முடிஞ்ச அளவுக்கு என்ன ரெடி பண்ண முடியுதோ நாங்கள் ரெடி பண்ணிக்கிறோம்.
Okay sir.
அது அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்காது, ஆனால் வேலையை செஞ்சிடும். வேலை செய்கிற அளவுக்கு இருக்கும், அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்காது.
Okay
பட் சம இப்போ இதில் தீவனம் போகிற 3 வருஷமாக இதில் தான் சாப்பிடுது, ஒன்றும் சிக்கல் இல்லை.
okay sir.
So இது வந்து பார்த்தீங்கன்னா 10 அடி வரும் ஒன்று.
Okay sir.
ஒரு பிவிசி பைப்புன்றது 20 அடி வரும். ஸோ நீங்கள் ஹரிசான்டலாக வெட்டுறீங்கன்னா வர்டிகலாக வெட்டினீங்கன்னா 4 துண்டாயிடும்.
ம்.
4 துண்டாகும் போது நீங்கள் நல்லா போடலாம். இதில் எப்படி பார்த்தாலும் அசால்ட்டாக ஒரு 10 ஆடு 15க்கு மேலேயே சாப்பிடும்.
Okay sir. இதில் இப்போ நீங்கள் க்ரீன் ஃபீடர் யூஸ் பண்ணிக்கலாம், நம்ம ட்ரை ஃபீடரும் யூஸ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் இது இல்லாமல் தீவன தண்ணியும் ஒன்று யூஸ் பண்ணிக்கலாம். எப்படி கரெக்டாக இருக்குங்களா?
ஆமாம், எல்லாமே பண்ணலாம். நாங்கள் வந்து 90 நாள் வளர்ப்புன்றனால நாங்கள் வந்து கான்சன்ட்ரேட் வச்சு வளர்க்குறோம்.
Okay sir.
நாங்கள் வந்து ட்ரை ஃபீடும் போடுறது கிடையாது, க்ரீன் ஃபீடும் போடுறது கிடையாது. ஏன்னா எங்களுக்கு அந்த ஆப்ஷனே இல்லை.
ஓகே சார்.
நான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் 100% கான்சன்ட்ரேட் ஃபீடில் மட்டும் வளர்க்குறேன். ஸோ அந்த கான்சன்ட்ரேட் ஃபீடை செலவு எப்படி குறைக்கிறதுன்றது வந்து அது நான் தனியாக நம்ம ஃபீடிங் வீடியோவில் பார்க்கலாம்.
சரிங்க. சரிங்க சார்.
இது க்ரீனு போடுறீங்கன்னா க்ரீனில் வந்து இந்த ட்ரேல வந்து அக்காமடேஷன் கொஞ்சம் சிக்கலாகும்.
Okay sir.
ஏன்னா புல்லுன்றது வந்து ஒரே சைஸாக இருக்காது.
ம்.
இப்போ அந்த சைலேஜ் மாதிரி வெட்டி கொடுக்குறாங்க, அதெல்லாம் போடலாம். பட் ஆனால் சைலேஜ் நாங்கள் யூஸ் பண்ணுறதில்ல.
Okay sir.
இந்த ட்ரை கான்சன்ட்ரேட் ஃபீடு வந்து அதில் அப்படியே கரெக்டாக வந்துடும், ட்ரை ஃபீடும் அதில் கரெக்டாக வந்துடும்.
Okay sir. Okay.
So சாப் கட் பண்ணுறது, சாப் கட்டர் இருந்தால் உங்களுக்கு இது ப்ராப்ளம் இல்லை. இல்லை க்ரீன் இருக்கும்போது நீங்கள் அதுக்கு வேறு ஏதாவது ஆல்டர்னேட்டிவ் பாருங்கள்.
சரிங்க சார். நம்ம இந்த வென்டிலேஷன் பற்றி பேசுனீங்க இல்லைங்களா கொட்டகையில், அதை பற்றி அப்படியே சொல்லுவீங்க?
ம் ம் இப்போ இதான் சொன்ன ஷெட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ரூஃப் தான் வந்து அந்த பிவிசி பேனல் ஷீட்டு.
ஓகே.
இது நாங்கள் போட்டு அதான் 2-2.5 வருஷம் கிட்ட ஆக போகுது. எந்த கம்ப்ளைண்ட் இல்லை. அந்த கிளிகிற மாதிரி அந்த ஷீட்டுனா ஆடும் கிளியும் அந்த மாதிரி எந்த இதுவும் இல்லை. நல்லா ஸ்ட்ரென்த்து நல்லா தான் இருக்குது. இப்போ மேலே இருக்கிறது பார்த்தீங்கன்னா எல்லாமே நாங்கள் இரும்பு சேனல் கொடுத்து பெயிண்ட் அடிச்சிருக்கோம். இந்த பில்லர்ஸ்லாம் வந்து நாங்களே செஞ்சது. முடிஞ்ச அளவுக்கு என்னென்ன ஒர்க்கு நம்ம செய்ய முடியுதோ நம்ம அதை செஞ்சிடறோம். இந்த பில்லர் வந்து நாங்களே செஞ்சது. இப்போ வெளியே வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வை பில்லர் மாதிரி தான் கிடைக்கும், வை ஷேப்பில்.
ஆமாம்.
அது அங்கே இருக்குது, அதை வேணால் காட்டுங்க. அந்த வை பில்லராக போடுறது கூட இப்போ யாராவது புதுசாக ஷெட்டு போடுறீங்கன்னா இந்த பில்லர் இந்த மாதிரி வை மாதிரி போடாதீங்க. இது போட்டால் கூட நமக்கு ஒரு தேவையில்லாத வேஸ்ட்டு தான் அது. அந்த காஸ்ட் வந்து வேஸ்ட்டு. அது அந்த கேப்பை ஃபில் பண்ணுறதுக்கு ஒரு சிமெண்ட் அடைக்கணும், அது ஒரு பாண்டு சிமெண்ட் ஆகிடும். அந்த ஒய் ஷேப்பு அதில் இரும்பு. அதுக்கு பதில் இது மாதிரினா பெஸ்ட்டு. அப்படியே அந்த வை போடாமல் அப்படியே உடச்சி மேலே கம்பியோட விட்டீங்கன்னா அவங்க வெல்டிங் பண்ணா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது வெல்டிங் பண்ணணும்னா ஒரு சேனல் வச்சு வெல்டிங் பண்ணணும். ஸோ அதனால அந்த இது வந்து யார் அவாய்ட் பண்ணுறீங்களோ பண்ணலாம். ஸோ இந்த ஷெட்டு ஃபர்ஸ்ட் போட்டனால அப்படி போட்டோம் தெரியாம. இதுக்கடுத்து போட்ட ஷெட்டு வந்து எதுலையுமே நாங்கள் அந்த போடலை. ஆனால்
ஓகே சார். இந்த காலம் சூஸிங்ன்றது எந்த அளவு வச்சு மெஷர் பண்ணியிருக்கீங்க சார்?
இல்லை, நாங்கள் டோட்டல் ஷெட்டு டிவைட் பை அது அத்தனை காலம் அவ்வளோதான்.
Okay sir.
ஒரு ஷெட்டுக்குன்னு போடும்போது அந்த அளவு இருக்குல்ல, ஒரு 8 அடி 10 அடிக்கு ஒரு காலம் போடுவாங்க. அது அவங்ககிட்ட கேட்டால் அவங்க சொல்லுவாங்க, மேஸ்திரி நீங்கள் யாரை கூப்பிட்டு பண்ணுறீங்களோ அவங்க பண்ணுவாங்க. அப்படியே போனால் 8 8 அடிக்கு ஒரு ஒரு இது. இதை நீங்கள் தடுத்துக்கிட்டீங்கன்னா, இதை நீங்கள் தடுத்துக்கிட்டா கூட ஏதாவது இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அந்த மாதிரி.
Okay sir. சரிங்க சார்.
அதுக்கடுத்து வந்து வேற இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் வேற எது நீங்கள் மெயினாக பண்ணணும்னா, இந்த பிவிசி ஷீட்டில் ஒரு சேலஞ்ச் என்னன்னா, நீங்கள் ஷீட் போடும்போது ஒரு பக்கம் வேலையை ஆரம்பிச்சிங்கன்னா அந்த வேலையை ஆரம்பிச்சு அப்படியே போட்டுட்டு வந்து அந்த பக்கம் இறங்கிடணும், திருப்பி இது மேலே நடக்கக்கூடாது.
Okay
அந்த ஒரு ஃபால்ட் வந்து நாங்கள் அந்த ஷெட்டில் ஃபர்ஸ்ட் போடும்போது அது தெரியாமல் இருந்துச்சு. ஏறி ஏறி ரீஒர்க் பண்ணதில் வந்து கொஞ்சம் லூஸ் ஆகிடும். அது நீங்கள் ஒரு பக்கம் அதை வேலையை ஆரம்பிச்சிங்கன்னா அந்த அடிச்சுக்கிட்டே வந்து அந்த பக்கம் இறங்கிடணும்.
okay sir.
திருப்பி அது மேலே ஏறி நடந்தீங்கன்னா அது அந்த லூஸ் விட்டுருது. அது ஒரு சிக்கல் இருக்குது. அது ஒன்று தான் இதில் வந்து பார்த்து செய்யணும், வேற எந்த ஃபால்ட்டுமே இல்லை. அது பிட்டு பிட்டாக கொடுக்குறாங்க, அதுவும் நீங்கள் எப்படின்னு பார்த்துக்கோங்க. வேற இந்த மாதிரி வந்து சேஃப்டிக்கு வந்து நாங்கள் இந்த மாதிரி கேமரா போட்டிருக்கோம். ஸோ இந்த கேமராலேருந்து நாங்கள் ரிமோட்லேருந்து ஏதாவது ரிமோட்டாக இருந்து மானிட்டர் பண்ணோம்னா அந்த கேமராவில் மானிட்டர் பண்ணிட்டு இருக்கிறது. ஸோ நாங்கள் ஆடு ரெண்டு சைட்லேயும் வச்சுருக்கோம். அது ஒரு ஷெட்டு, இது ஒரு சைஸ் பிரித்து விட்டுருக்கோம்.
Okay sir. சரிங்க சார். நம்ம இந்த வென்டிலேஷன் பற்றி அப்படியே சொல்கிறீங்களா?
வென்டிலேஷனில் இப்போ அதான் நான் சொல்லியிருந்தது, இந்த பக்கம் அந்த பக்கம் ரெண்டு பக்கமும் நாங்கள் ஓப்பனாக வச்சுருக்கோம். ஸோ எங்களுக்கு வந்து கிராஸ் வென்டிலேஷன் இப்படி தான் வரும். காற்று இந்த பக்கத்துலேருந்து இந்த பக்கம் தான் அடிக்கும்.
Okay sir.
இது ஷெட்டு வந்து ஃபர்ஸ்ட் ஃபேஸிங் வந்து ஈஸ்ட் டு வெஸ்ட் தான் போடணும்.
ஓகே
இது ஈஸ்ட் டு வெஸ்ட் ஷெட்டு தான். நீங்கள் காற்று அங்கேருந்து அடிக்கும் போது அது கிராஸில் இது போயிடுது. மேற்கொண்டு வந்து இங்கே பக்கத்தில் வந்து இவ்வளோ கேப் இருக்குது.
okay sir.
இந்த கேப்ல இருந்து இப்படியும் வென்டிலேஷன் ஆயிடுது, அப்படியும் வென்டிலேஷன் ஆயிடுது. அதனால எந்த இதுவும் இல்லை. அமோனியா பில்டப் வந்து எப்பவுமே கீழே யூரின் இருந்தால் அமோனியா வந்து அது லைட்டர் கேஸ் தொட்டு கொஞ்சம் மேலே வரும். மேலே வரும்போது அந்த காற்றுக்கு அதுக்குமா அது வெளியே கிளியர் ஆயிடுது. எங்களுக்கு ஒன்றும் அமோனியாவுக்கு அவ்வளோ ப்ராப்ளமாக இன்ன வரைக்கும் இல்லை.
Okay sir.
ஆனால் அதுக்கும் ஒரு இது இருக்கு. இப்போ நீங்கள் அதை நான் சொன்ன மாதிரி அந்த 10 சதுரடின்னு வச்சு நீங்கள் கணக்கு பண்ணி பண்ணணும். கொஞ்சம் ஈரத்தன்மை காற்றுல இருக்கும், அதாவது நம்ம பனி காலத்துல வந்து கொஞ்சம் எண்ணிக்கையை குறைச்சிக்கிட்டிங்கன்னா அந்த அமோனியா பில்டப் இன்னும் பெட்டராக கண்ட்ரோல். ஏன்னா வெயில் காலத்துல வந்து அமோனியா வந்து ஒரு ப்ராப்ளம் இருக்காது.
Okay sir.
ஏன்னா ஹீட்டுக்கும் அதுக்குமா அது எவாபரேட் ஆகிடும்.
ம் ம்.
இந்த பனி காலம் கொஞ்சம் மழை காலத்துல வந்து ஈரப்பசம் காத்துல ஈரத்தன்மை இருந்ததுன்னா கொஞ்சம் சீக்கிரம் அது அப்போ மட்டும் நீங்கள் வந்து குவான்டிட்டி கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறணும்.
சரிங்க சார்.
பண்ணிட்டீங்கன்னா பெட்டராக இருக்கும்.
Okay sir.
அந்த குவான்டிட்டியை வந்து நீங்கள் சம்மரில் வந்து வளர்த்து அதை காம்பன்சேட் பண்ணிக்கலாம்.
சரிங்க சார். இவ்வளோ நேரம் கொட்டகை அமைப்பு பற்றி பார்த்தோம்.
ம்
அடுத்து நம்ம ஆடு வளர்ப்பு பற்றி பேசலாம் சார்.
சரிங்க, நன்றி, ரொம்ப நன்றி.
நன்றி சார்.